Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா ட்ரியோ ப்ளஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்தவரை எல்லாமே ப்ளஸ் தான். முக்கியமாக வந்து அதோட பாடி குவாலிட்டி, அதோட டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்குது. நவீனமயமாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தோன்னா அது ஒரு ட்ரியோ ப்ளஸ்ஸுங்கிறது எல்லா விதத்துலேயும் ப்ளஸ்ஸுன்னே சொல்லலாம். முக்கியமாக அதோட டிசைன், அதோட மாடர்ன் ஸ்டைல், அதோட அவுட்டர் லுக், இன்டீரியர் லுக் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரியோ ப்ளஸ்ன்னு சொல்லும்போது அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. முக்கியமாக வந்து நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி பேட்ரி, பத்து புள்ளி ரெண்டு நாலு கிலோவாட் பேட்ரி, மூணு ஹவர் ஐம்பது நிமிஷத்துலேயே சார்ஜ் பண்ண மாதிரி உள்ள செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல வீல் பேஸ் இருக்குது. வண்டியை பொறுத்தவரை நல்ல பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே ப்ளஸ் தான். நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்ற மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகளெல்லாம் இதை விட கம்மியான ரேஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. இதோட செயல்திறனும் ப்ளஸ்ஸு தான். முக்கியமாக வந்து பவர்ஃபுல் மோட்டார் கொடுத்துருக்காங்க. எட்டு கிலோவாட்டில் நூ நாற்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டு புள்ளி நாலு அஞ்சு கிரேடபிலிட்டி இருக்குது. முக்கியமாக கம்ஃபர்ட்டும் வந்து ப்ளஸ்ஸு தான். இருபது எழுபத்தி மூணு எம்எம்மில் நீண்ட வீல் பேஸோடு வந்துடுது. வண்டியை பொறுத்தவரையில் வீல் பேஸ் நீளமாக இருக்கனால பேசஞ்சருக்கு எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஹில் ஹோல்டு அசிஸ்ட் கொடுத்துருக்காங்க. சேமிப்புன்னு பார்த்தோன்னா அஞ்சு வருஷத்தில் ஆறு லட்சம் வரைக்கும் சேமிக்க மாதிரி இருக்குது சிஎன்ஜியை கம்பேர் பண்ணும்போது. இப்போ நம்ம சிஎன்ஜி தான் நல்ல எக்கனாமிக்காக இருக்குன்றோம். அதை விடவும் இது நல்ல எக்கனாமிக்காக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வண்டியோட டிசைன் மாடர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. நல்லா பவர்ஃபுல் ஹெட்லைட் இருக்குது, வீல் பேஸ் இருக்குது, வீல் கேப், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாடர்ன் ஸ்டைலில் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் இந்த வண்டியில் மொத்தமாக முழு பாடியுமே வந்து மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பலமான ஒரு இதுன்னே சொல்லலாம். ஸோ அதிக உறுதியோடு நீடித்து உழைக்க மாதிரி தான் படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வண்டி ட்ரியோ ப்ளஸ்ஸு இந்த blue colour option, Black colour option, இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கலரில் வருது. இது வந்து ஓன் போர்டு பர்பஸுக்கும் பயன்படுத்துவாங்க, நம்ம இது பர்பஸுக்கும் பயன்படுத்துவாங்க, டாக்ஸி பர்பஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இது ஒவ்வொரு விதமான கலரில் வருது. சில ஸ்டேட்டை பொறுத்தவரையில் அந்த கலரில் தேர்ந்தெடுக்காங்க பிளாக்கு, சில ஸ்டேட்டில் மஞ்சளில் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ப்ளூ, இது ஒவ்வொரு கலருமே வந்து அதை மெட்டாலிக் கலர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஸ்டைல், அதோட பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாமே வந்து அட்ராக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. மற்றபடி சார்ஜிங் டைமும் ரொம்பவே குறவு தான். மூன்றரை மணி நேரத்தில் சார்ஜ் ஆகும்போது ஈஸியாக சார்ஜ் பண்ணி சவாரி போகிறதுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணிக்கலாம். ஸோ வீட்டிலேயே சார்ஜ் பண்ண மாதிரி அமைப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதற்கான சார்ஜர் ஃபெசிலிட்டி எல்லாமே வண்டியிலேயே கொடுத்துருவாங்க. ஸோ வண்டியில் வந்து முக்கியமாக ஒரு ஆப்பு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் மூலமாக வண்டி சர்வீஸு புக் பண்ணுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக பண்ணலாம். பக்கத்தில் எந்த இடத்துல சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ண மாதிரி ஒரு ஆப்பு கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை பயன்படுத்தி நம்ம எங்கெங்கே என்னென்ன வசதிகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பேட்டரியோட கெப்பாசிட்டி, பேட்ரி எவ்வளோ நேரத்தில் சார்ஜிங் முடிய போகுது, இந்த மாதிரி கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர் போகும், இப்படி உள்ள டீட்டெயில் எல்லாமே வண்டியில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் எல்லாமே பார்த்துக்கலாம். வண்டியை பொறுத்தவரையில் மாடர்ன் இதுன்னே சொல்லலாம். விலையும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. மூணு புள்ளி ரெண்டு லட்சத்தில் இருக்குது. ஸோ சர்வீஸுங்கிறது வந்து ரொம்பவே குறவு தான். ஏன்னா இந்த வண்டி பொறுத்தவரையில் நல்ல மைலேஜ் மட்டும் இல்லை, அதோட மெயின்டெனன்ஸும் கம்மி தான். இந்த மாதிரி வண்டியை வந்து மகேந்திரா தொடர்ச்சியாக ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.